நம சிவாயா. யூடியூபர்ஸ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து 12th அக்கௌண்டன்சியில் கூட்டாளி சேர்ப்பில் நற்பெயரில் எடுத்துக்காட்டு 20 பார்க்கணும். இவங்க நிலை முதல் முறையில் கூட்டாளிகளோட பழைய லாப விகிதம் கொடுத்துருக்காங்க. அவங்க நிலா என்பவரை புதிய கூட்டாளியான 1/4க்கு சேர்க்குறாங்க. அவங்களோட புதிய லாப பகிர் வீதம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா தியாக விகிதம் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். தியாக விகிதம் is equal to பழைய பங்கு மைனஸ் புதிய பங்கு. பழைய பங்கு வாசுவுக்கு 3/5, புதிய பங்கு 3/8, கழிச்சோன்னா 9/40. தேவிக்கு வந்து 2/5, 3/8, அவங்க கழிச்சோன்னா 1/40. அப்போ தியாக விகிதம் 9:1. அப்போ அதுக்கு குறிப்பேட்டு பதிவு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ நற்பெயருக்காக அவங்க கொண்டு வரப்பட்ட ரொக்கம் வந்து பழைய கூட்டாளிகளின் தியாக விகிதப்படி என்ன செய்யப்படும்? வரவு செய்யப்படும். அப்போது அதுக்கு குறிப்பேட்டு பதிவு வங்கி கணக்கு பற்று, வாசுவின் நடப்பு கணக்கு, தேவியின் நடப்பு கணக்கு. ஏற்கனவே தியாக விகிதம் எவ்வளவு? 9:1. அப்போ 3000-த்தை வாசுவுக்கு 9/10ங்கிற வீதத்துலையும் தேவிக்கு 1/10ங்கிற வீதத்தில் பிரித்து கொடுத்தா 2 700 300. அப்போ கூட்டினோன்னா 3000. இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இதில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். Thank you.